மா.
சொல்லு சொல்லு, எங்கே போன காலையில்?
ராயப்பேட்டை போனோம்மா.
எதுக்கு?
முதியோர் இல்லம்மா.
முதியோர் இல்லத்துக்கு போனியா?
ஆ, அன்பாலயா ட்ரஸ்ட் இருக்கு ராயப்பேட்டையில்.
ஆ.
அங்கே போயிட்டு வந்தேன்.
என்ன சொன்னாங்க?
அவங்க என்னம்மா சொல்லுவாங்க, நம்மளால முடிஞ்சதை கொடுத்துட்டு போங்கன்னு சொன்னாங்க.
ஆ.
என் கையில் 1000 ரூபாய் தான் இருந்தது.
ஆ. ஆ.
கொடுத்துட்டு வந்தேன்.
ஆ.
1000 தான் இருந்தது. சரி, அடுத்த தடவை வரும்போது கொடுக்குறேங்க அப்படின்ட்டு வந்துட்டேன்.
ஆ. பிள்ளைங்களை பெற்று பொண்ணை பெற்று ஈ கடிச்சுதா எறும்பு கடிச்சுதான்னு பார்த்து வளர்த்து பேத்தி பேரன் ஆன பிறகு இந்த கதி இருக்குமா உங்களுக்கு? ஆ? இதே நிலமை நாளைக்கு உங்களுக்கு வராதா? அதே பொண்ணு பிள்ளைக்கு வராதா இந்த நிலமை? ஆ.
வந்தாதான் அவங்களுக்கு என்னன்னு தெரியும்.
வந்தால் தான் அவங்களுக்கு என்னன்னு தெரியும்.
இப்போ நான் உன்னை வந்து ஒழுங்காக பார்த்தேன்னா நீ முதியோர் இல்லத்துக்கு போக தேவையில்ல. நான் உன்னை வந்து ஒழுங்காக பார்க்கலன்னும் போது நாளைக்கு அந்த நிலைமை எனக்கும் வரும் இல்லையா?
ஆமாம், வரும்னு நான் சொல்கிறியே, மொல்லமாக சொல்கிறியே, வராதுன்னு என்ன நிச்சயம்? ஆ? இது போல் பாயங்க இப்படி பண்ணிட்டாங்களே. பொண்ணாவது புள்ளையாவது பேர பிள்ளைங்க பேத்தி சீராக்கி விடுந்துன்னு அம்மா அப்பா வேணும். அதுக்கு அந்தாண்ட அம்மா அப்பா வேணாம். அதுக்கு அந்தாண்ட இது போல் முதியோர் இல்லத்தில் எடுத்து போய் சேர்க்கணுமா? ஆ.
அம்மா, முதியோர் இல்லத்தில் சேர்க்குறவங்க இருக்காங்க.
ஆ.
அப்படியே கூட்டு போய் மெயின் ரோட்டில் விட்டு போகிறவங்களும் இருக்காங்கம்மா.
அங்கே வவுறு எப்படி எரியும், என்னென்ன நினைப்பாங்க? ஆ? இப்படி பண்ணுறாங்களே, அதே நிலமை அதே கதி அதே நடு ரோட்டில் வந்து நிற்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? ஆ? அதே நடு ரோட்டில் வந்து நிற்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? கடவுள் இப்படியெல்லாம் சோதிக்கிறானே.
அதான் நம்மளை மாரி யாருன்னா பார்க்குறவங்க போகிறவங்க வரவங்க கொஞ்சம் முதியோர் இல்லத்துக்கு உதவி பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஆ? என்னம்மா, கடவுள் தான் இருக்கிறான். அந்த கடவுள் தான் அவங்களுக்கு துணையாக இருக்கணும். அந்த கடவுள் தான் அவங்களுக்கு படி அளக்கணும்.
சரி விடு, நீ இது பண்ணாத, நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன் இன்னும் 2 மாசத்துல.
என்ன?
சரியா?
இன்னும் 2 மாதம் உடனே கூட்டும் போகிறதானே?
அம்மா, கையில் காசு வேணும்மா. ஒரு வேளை சாப்பாடு போகணுன்னாலும் 5000 ரூபா 6000 ரூபா ஆகும்.
எவ்வளோ வேணும்?
நிறைய குழந்தைங்க இருக்காங்க, வயசானவங்க இருக்கிறாங்க,
குழந்தைங்களோட படுத்து சேர்த்துக்கிறாங்க.
குழந்தைங்களும் இருக்காங்க.
பையங்களை என்னத்துக்குடா உங்களுக்கு பொண்ணு புள்ள, என்னத்துக்குடா உங்களுக்கு பொண்ணு புள்ள, குழந்தைங்கள எடுத்து சேர்க்கறதுக்கா பொண்ணு புள்ள? பையங்களை எப்படி தான் மனசு விட்டு எப்படி தான் உனக்கு மனம் தாங்குது குழந்தைங்கள எடுத்து சேர்க்கறதுக்கு? ஆ?
ஆனால் நல்ல கதியே காண மாட்டாங்க.
சரி விடு, நான் போகும்போது கூப்பிட்டு போகிறேன்.
பாவம், குழந்தைங்கள எடுத்து போய் சேர்த்துக்கிறாங்கன்னா எவ்வளோ வவுறு எரியுது. ம்
குழந்தைங்கள எடுத்துகிட்டு போய் சேர்த்தாங்களோ இல்லை குழந்தைய பெற்றுட்டு அப்படியே ரோட்டில் போட்டு போனாங்களோ? நியூஸ்லாம் சொல்கிறாங்களே, குழந்தைய அங்கே போட்டு போயிட்டாங்க பெற்றுட்டு, குழந்தைய இங்கே பெற்றுட்டு போட்டு போயிட்டாங்க அப்படின்றாங்க, ஹாஸ்பிட்டல்லே போட்டு போயிட்டாங்கன்றாங்க பார்த்தியா?
ம்
அந்த மாரி குழந்தைங்கள தான் வந்து இந்த ட்ரஸ்ட்டு எடுத்து நடத்தி வளர்க்குறாங்க குழந்தைய.
ம் எப்படிம்மா மனம் துடியும் அவங்களுக்கு?
தைரியம்தான்.
ம் எப்படி தான் மனசு வந்து இது போல் வேலை செய்கிறாங்கன்னு தெரில. ம் ம் நல்ல கதியே காண மாட்டாங்க போ.
சரி விடுமா, போகும்போது கூப்பிட்டு போகிறேன், சரியா?
ஆ.
சரி.